அனைவருக்கும் வணக்கம். இன்று சொல்வனத்தில் புனைவு வனத்தில் எழுத்தாளர் Dr. பத்மா அரவிந்த் அவர்களை சந்திக்கிறோம். இவர் நிறைய கட்டுரைகளையும் சில சிறுகதைகளையும் எழுதியுள்ளார். கிரீன் கார்டு என்ற இவரது புத்தகமும் வெளிவந்துள்ளது. அமெரிக்காவில் இருந்து கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக வெளிவரும் தென்றல் இதழின் மே மாத இதழில் இவர் விதியின் பிழை என்ற சிறுகதை எழுதியிருக்கிறார். வணக்கம் பத்மா.
ஆ வணக்கம். ஆ, சொல்லுங்க.
மனிதர்களின் ஒரு நொடி கவனக்குறைவு இந்த கதையில் வாகனம் ஓட்டும் போது குறுஞ்செய்தி அனுப்புதல் எவ்வளவு பேரழிவாக மாற முடியும் என்பதை உணர்த்துகிறது விதியின் பிழை என்ற இந்த சிறுகதை. சமூகத்தில் நன்மை செய்பவர்களாக இருந்தால் கூட சட்டத்தில் நம்ம சட்டப்படி குற்றம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு சட்டம் வந்து கண்டிப்பாக தண்டனை வந்து அளிக்குது. விபத்து ஒரு தவறாக இருக்கலாம், ஆனால் அது இன்னொருத்தரோட வாழ்க்கையை முற்றிலும் அழிக்கக்கூடியதாக சில சமயங்களில் அமைஞ்சிருது. இந்த தமிழ் சிறுகதை உணர்ச்சி, சட்டம், பொது நலன் மற்றும் செய்யும் செயல்களின் வலிமை ஆகியவை பற்றி வலியுறுத்துகிறது. மிக அழகாக கதையை கட்டமைத்திருக்கிறீர்கள் பத்மா. இந்த கதையை படித்ததும் என் மனதில் தோன்றிய சில கேள்விகளை உங்களிடம் கேட்க விருப்பம். இந்த கதையை நான் படிக்கும் பொழுது எனக்கு கதை படிக்கிற மாதிரியே இல்லை, ஏதோ நிஜத்தில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சியை படிக்கிற மாதிரி ஒரு ஒரு உணர்வு எனக்கு வந்தது. இந்த கதை வந்து முழு கற்பனையில் எழுந்ததா?
இது கொஞ்சம் நம் இது நிஜமாவே நடந்த ஒரு நிகழ்வு தான். அந்த நிஜமா நடந்த நிகழ்வுல கொஞ்சமா கற்பனை சேர்த்து நான் எழுதியிருக்கிறேன். இந்த க இந்த கதையில வர நிறைய கதாபாத்திரங்கள்லாம் என்னுடைய நெருங்கிய நண்பர்கள்.
ஓ.
அதனால இது என்னை வந்து ரொம்பவே பாதிச்ச ஒரு கதை. இது வழக்கு நடக்கும்போதும் நான் தினமும் கோர்ட்டுக்கு போயிருந்தேன்.
ம்.
அதனாலயும் எனக்கு இது ரொம்பவே பாதிச்ச ஒரு நிகழ்வு.
ஓ, அதனால தான் அந்த கதை வந்து படிக்கும் பொழுது அது வந்து ஒரு உண்மையான கதை மாதிரி வாசகருக்கு தோணுதுன்னு நினைக்கிறேன். இந்த கதையில வந்து விதிங்கிற கருத்து வந்து மனுஷன் பண்ணுற தவறை வந்து மறைப்பதற்காக கையாளப்படுகிறதா?
ம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல. ஆக்சுவலா நீங்க வந்து கம்பராமாயணத்திலேயே பார்க்கும்போது, அ ஒரு கட்டத்துல வந்து ராமன் சொல்ற மாதிரி கம்பர் எழுதியிருப்பாரு. அதாவது நதியின் நீரின்மைய பத்தி பேசும்போது, விதிக்கு சொல்லும்போது, நதியின் பிழையன்று நறும்புனலின்மையால் விதியின் பிழை மைந்த என்னை வெகுண்டதென்ன அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதாவது நதியில தண்ணி இல்ல அப்படிங்கிறது வந்து அந்த நதியோட குற்றம் இல்ல. இது வந்து விதியோட பிழை. நீ எதுக்கு என்கிட்ட வந்து கோபப்படுற அப்படின்னு கேட்குற மாதிரி வரும். அதுலேருந்து தான் நான் அந்த விதியின் பிழை அப்படிங்கிறதையே நான் எடுத்தேன் நானு.
ஓ!
இப்ப நீங்க யோசிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் நிறைய நிகழ்வுகள் நடக்குது. அது வந்து ஒரு கோயின்சிடென்ஷியலா இருக்கலாம். அது ஒரு கடின உழைப்பா இருக்கலாம். அது வந்து ஒரு தற்காலிகமான செயலா இருக்கலாம். ஆனா நம்மள மீறின ஏதோ ஒண்ணு எல்லா இடத்துலயும் அந்த நிகழ்வுகள வந்து க வந்து நடத்திட்டே போகுது. இப்ப வந்து ஒரு ஒரு திட்டம் சரியா நடக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த திட்டத்துக்கான நம்முடைய முயற்சி, நம்மளுடைய கடின உழைப்பு, இதையெல்லாம் தாண்டி என்விரான்மென்டல் ஃபேக்டர்ன்னு ஒண்ணு இருக்கு. சரியான நேரத்துக்கு சரியான இடத்துல இருக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த சரியான நேரத்துக்கு சரியான இடத்துல நம்மள கொண்டு செலுத்துறது ஏதோ ஒண்ணு. இப்ப உதாரணமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எழுதும்போது, அந்த முதல் நாளே போயி அது எங்க இருக்கு? அங்க டிராஃபிக் சரியா இருக்குமா? எல்லாம் பார்த்துட்டு, ரோட்ல கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லையா? இருக்கா? எல்லாம் பார்த்துட்டுலாம் வந்தாலும் கூட, மறுநாள் நீங்க சரியா ஒரு அரை மணி முன்னாடியே கிளம்பி போனாலும், ஒரு விபத்து நடந்து டிராவல் வந்து பாதிக்கப்பட்டு நீங்க லேட்டா போக வாய்ப்பு இருக்கு. அப்படியே இல்லைனாலும் உங்களுக்கு குடுக்கக்கூடிய கம்ப்யூட்டர்ல ஏதாவது பிழை இருந்து, லேட் ஆகி ஒரு டென்ஷன் ஆகி, அந்த டென்ஷனோட எக்ஸாம் எழுதுற வாய்ப்புகளும் வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. அது உங்க மதிப்பெண்ண பாதிக்க கூட முடியும். ஸோ இது மாதிரி நிறைய எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல தேர்வு எழுதுறது, நல்ல நல்லபடியா நடக்கிறது இதெல்லாம் இருக்கு. இப்போ நானே என்னுடைய வாழ்க்கையிலேருந்து ஒண்ணு சொல்லணும்னாக்கா, நான் ஒரு நடுப்புற கொஞ்ச நாள் நான் வந்து ஃபைனான்சியல் அட்வைசரா இருந்தேன். அப்போ ஒரு கிளையண்ட்ட பார்க்கறதுக்காக நான் வா இதுக்கு வால் ஸ்ட்ரீட் போக வேண்டியதா இருந்தது. அன்னைக்கு போக வேண்டிய அன்னைக்கு திடீர்னு அன்னைக்கு காலையில என்னுடைய மகனுக்கு உடம்பு சரியில்லை. அப்போ வந்து எட்டு மணிக்கு இருந்த மீட்டிங் வந்து கிளையண்ட் கிட்டேருந்தே இமெயில் வந்து, இன்னைக்கு நம்ம சந்திக்க வேண்டாம், மத்தியானம் ஒரு மணிக்கு சந்திச்சா போதும்னு வந்திருந்தது. ஸோ நான் என் ப மகனை வந்து டே கேர் சென்டர்ல விட்டுட்டு நான் வழக்கமா ஆஃபீஸ்க்கு போற மாதிரி பராமஸ்க்கு நான் போய் சேர்ந்தப்ப எல்லாரும் கிடுகிடுன்னு மாடியில வந்து டுவெண்ட்டி தேர்ட் ஃப்ளோருக்கு போனோம். அங்க போய் பார்த்தாக்க நைன் லெவன் இடிச்சு அந்த பில்டிங்கே கீழே விழுந்தது அன்னைக்கு தான். ஸோ ஏதோ ஒரு சக்தி அன்னைக்கு என்ன அங்க போக விடாம தடுத்திருக்கு. இல்லைனாக்கா நான் அன்னைக்கு வந்து அந்த கிளையண்ட்டை சந்திக்க அந்த இடத்துக்கு போயிருந்திருக்கணும். வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்ல வால் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து அன்னைக்கு நான் போயிருந்திருக்கணும். அன்னைக்கு வால் ஸ்ட்ரீட் நான் போயிருந்தேன்னாக்கா நிச்சயமா அந்த பில்டிங்ல நான் அன்னைக்கு மாட்டி இருந்திருப்பேன். ஸோ ஏதோ ஒண்ணு வந்து அன்னைக்கு என்ன அங்க போக விடாம தடுத்திருக்குங்கிறது நான் இன்னமும் நம்புறேன் நான். அதே மாதிரி ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் எப்பயும் எல்லாரையும் இருக்கும். இல்லைனாக்கா எங்கேயோ படிச்சு ஏதோ ஒண்ணு படிச்சுட்டு எங்கேயோ ஒரு வேலை பார்த்துட்டு, இப்ப வேற ஏதோ ஒரு இடத்துல நான் வேலை பார்த்துட்டு, நிறைய வந்து அங்க ரெகக்னிஷன்லாம் கிடைக்கிற மாதிரி வந்திருக்க முடியாது. அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு உறுதியான நம்பிக்கை இருக்கு. அது என்னுடைய தனிப்பட்ட உறுதி. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றேன். பட் அந்த ஹார்ட் ஒர்க் பண்றதோடு இல்லாமல் ரைட் சிச்சுவேஷன்ல, ரைட் டைம்ல, ரைட் பிளேஸ்ல கொண்டு போறதுக்கு ஏதாவது ஒரு எக் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் இருந்தா தான் முடியும்.
நான் வந்து உங்கள் பார்வையில் விதிங்கிறது என்ன அப்படின்னு கேட்கணும்னு நினச்சேன். நீங்கள் ரொம்ப அழகாக எல்லாமே சேர்த்து சொல்லிட்டீங்க விடைய. ரொம்ப நன்றி.
ம்.
இந்த கதையில் வந்து சாண்டி வந்து நிறைய சமூக நலன் செய்கிறாங்க, குழந்தைகளோட கல்விக்கு உதவுறாங்க, இந்த மாதிரி நிறைய அறச்செயல், அப்புறம் சட்டம், இது ரெண்டும் மோதுது.
ம்ஹ்ம்.
இதில் எது வந்து உங்களுக்கு முக்கியம்னு தோணுது?
சரி, நிறைய குழந்தைகள் வந்து இந்த ஊர்ல ஃபோர்டீன் டூ எயிட்டீன் ஒரு காலத்துல, அதாவது ஒபாமா கேர் வரத்துக்கு முன்னாடி டிராப் அவுட்லாம் ஆகும்போது அவங்க வந்து ஒரு டாக்குமெண்ட்லேருந்து விலகி போயிடுறாங்க. ஏன்னா அப்போல்லாம் ஹெல்த் கேர் இன்சூரன்ஸ் வந்து அந்த குழந்தைகள் எயிட்டீனுக்கு அப்புறம் அப்பா அம்மா எல்லாம் வச்சுக்க முடியாது ஹெல்த் கேர்ல. அதெல்லாம் ஒபாமா கேர் வந்ததுக்கு அப்புறம் தான் முடிஞ்சுது. தேர்ட்டி ஒன் இயர்ஸ் வரைக்கும் பேரண்ட் இன்சூரன்ஸ்ல இருக்க முடியும்னு. இங்க இருக்கிற எத்தனை இந்தியன்ஸ்க்கு வந்து இந்த ட்ரக் கோர்ட், ஜுவனைல் கோர்ட் அதுல போற குழந்தைகள்லாம் என்ன ஆறாங்க, எப்படி ஆறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அந்த மாதிரியான திட்டங்கள்லாம் நான் வந்து சாண்டி கூட ரொம்ப க்ளோஸா ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அவங்க வந்து நிறைய அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முன்னெடுத்து அவங்களுக்கு படிப்பு அது இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிற அறச்செயல்கள்லாம் என்னதான் செய்தாலும் கூட ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் இது வந்து மிகப்பெரிய சட்டவிரோதமான செயல்லாம் கிடையாது.
ம்.
அதிகாரத்துல இருக்கிறவங்களே அதே சட்டவிரோதமான செயல் செய்யும்போது ஈஸியா வந்து தப்பிச்சுட்டு போயிடுறாங்க. இது வந்து கான்ஸ்டிடியூஷன்ல இல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ நான் அந்த அரசியலுக்குள்ள போக விரும்பல. ஆனா இவங்க ஒரு சின்ன சட்டவிரோதமான செயல், ஓகே நீங்க டெக்ஸ்ட் பண்ணிட்டு டிரைவ் பண்ண முடியாது, தப்பு அப்படின்னு சொல்லும்போது அதை மக்களுக்கு பாடமா எடுத்து சொல்லி கொடுக்கணும்னு ஒரு கவர்னர் விரும்புறாரு. ஸோ என்னதான் ரூல் போட்டாலும் நீங்க டெக்ஸ்ட் பண்ணி டிரைவ் பண்ணக்கூடாது, டெக்ஸ்ட் பண்ணி டிரைவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாலும் அதுக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனையா ஒண்ணு கொடுத்தாதான் மக்கள் திருந்துவாங்கன்னு ஒரு கவர்னர் அதை வந்து ஒரு மாதிரி வழக்கா நடத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து மிகப்பெரிய தண்டனையா அது வருது. ஸோ அது வந்து சட்டவிரோதமா அதை பார்க்குறாங்க. அப்படியான ஒரு வழக்குல அவங்க மாட்டிக்கிறாங்க. அவங்க மாட்டிக்கும் போது அவங்க ஏற்கனவே அந்த சமுதாயத்துக்கு நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தாலும் அந்த ஒரு தப்பு பண்ணும்போது அது பெருசா இருந்தது. மேல அந்த தப்பு பண்ணும்போது அதனால பாதிக்கப்படுற ஒரு சின்ன விபத்துல ரெண்டு உயிர் போயிடுது. அதுவும் ஒரு சின்ன குழந்தை. இந்த ஊர்ல குழந்தைகளுடைய உயிர் வந்து ரொம்ப விலை மதிக்க முடியாத உயிரா பார்ப்பாங்க. அப்படிங்கிறதுனால ஒரு உயிர் அப்படிங்கிறதுனாலையும் ஒரு சின்ன ஒரு வளர்ந்து வர விஞ்ஞானி அப்படிங்கிறதுனாலயும் அதை பார்க்கும்போது அது ஒரு சென்டிமெண்டலா பெரிய விஷயம் ஆயிடுது. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து தண்டனை.
ம்.
சாதாரணமா அதுக்கு இன்னும் நிறைய தண்டனை கிடைச்சிருக்கும். பட் அவங்க வந்து ஒரு சமூக நலனுக்காக நிறைய வேலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால அது அஞ்சு வருஷமா குறையுது.
ஓகே. அப்புறம் தொழிலை வந்து நிறைய சாதிச்சிட்டு இருக்கிற பெண்கள் அவங்களுக்கு வந்து குடும்பத்தையும் பார்த்துக்கணும், சமுதாயத்தையும் ஒரு சமநிலைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு தவறு செய்கிற வாய்ப்பு வந்து அதிகமாகுதா? சாண்டியோட பாத்திரத்தை இதற்கு ஒரு உதாரணமாகத்தான் நீங்கள் படிச்சீங்களா?
இல்ல, அப்படி கிடையாது. இப்ப நான்லாமே நிறைய வேலை பார்க்குறேன். எனக்கு வந்து கனாபின்னான்னு ப்ரெஷர், நிறைய வேலை பார்க்குறேன். இப்போ உதாரணமா ஆஹ் நேத்திக்கு இல்லை முந்தா நாள் வந்து எனக்கு ஒயிட் ஹவுஸ்லேருந்து ஒரு ரிப்போர்ட் அனுப்பணும்னு சொல்லி வந்தது. காலையில ஏழு மணிக்கு கேட்டாங்க, மத்தியானம் ஒரு மணிக்குள்ள அந்த ரிப்போர்ட் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி வந்தது. ஸோ அது வந்து எக்கச்சக்கமான ப்ரெஷர் தான். ஸோ அந்த ப்ரெஷர் நிறைய இருக்கு அப்படிங்கிறதுக்காக நாம வந்து ஒரு தவறு செய்யறதில்லை. இது வந்து அது உதாரணத்துக்காக அப்படி நான் பண்ணலை, அது அந்த மாதிரி நடந்தது தான். ஸோ ஒரு ப்ரெஷர் இருக்கிறதுனால பெண்கள்லாம் வந்து தவறு செய்யறது இல்லை. அதெல்லாம் வந்து அவங்களுக்காக சரியா ஹேண்டில் பண்ண தெரியும். ஆண்களுக்கும் அதே மாதிரி எப்படி ஹேண்டில் பண்ண தெரியுமோ அதே மாதிரி இப்ப பெண்களுக்கும் நிறைய ஹேண்டில் பண்ண தெரியும். இது வந்து ம், ம், பழக்கம் இல்லாதது இல்லை. இதே மாதிரி கவர்னர் ஆஃபீஸ்ல இருந்தெல்லாமும் நிறைய கேள்விகள் வரும். மத்தியானம் ஒரு மணிக்கு நாங்க வந்து ப்ரெஸ்ஸுக்கு போறோம், எனக்கு இந்த தகவல் இப்ப வரணும் அப்படின்னு சொல்லி பதினோரு மணிக்கு பதினொன்றரை மணிக்கு இமெயில் வரும். ஸோ உடனே அந்த தகவலை வந்து அவங்க ஆஃபீஸ்க்கு அனுப்பணும். அது சரியாகவும் இருக்கணும். ஏன்னா ப்ரெஸ்ஸு கிட்ட பேசும்போது அவங்க கிட்ட தப்பான தகவல்லாம் கொடுக்க முடியாது. சில சமயம் இந்த டாக்குமெண்ட் இப்பயே வேணும் அப்படின்னு கேட்பாங்க. சில சமயம் அது வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் லேபர்லேருந்து கேட்பாங்க, ஒயிட் ஹவுஸ்லேருந்து டேட்டா இப்பயே கேட்குறாங்க, இம்மீடியட்டாக இப்போ அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் ஒரு முக்கியமான பதவியில் இருக்கும்போது உங்களுக்கான அந்த ப்ரெஷர் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அப்போ அதே மாதிரி உங்கள் டீமோட ஒர்க் பண்ணி தான் அனுப்பு. ஸோ நல்ல பதவியில இருக்காங்க, நல்ல ப்ரெஷர்ல இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக யாரும் தவறு செய்யறதில்ல.
ம்.
தவறுங்கிறது மனித இயல்பு. அது நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் யாரா இருந்தாலும் செய்யலாம். இப்ப சாதாரணமா ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்களே பதினோரு மணிக்கு கறிகாய் வாங்க கடைக்கு போகும்போது அவங்க மகனோ யாரோ இல்ல ஃப்ரெண்டோ டெக்ஸ்ட் பண்ணாக்கா அவங்களும் டெக்ஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ நம் நம்ம இதையும் நம்ம தொழில் செய்யறதையும் சேர்த்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஸோ இது வந்து ஒரு ஹேபிட். நம்ம வந்து டெக்ஸ்ட் பண்றது அப்படிங்கிறது ஒரு ஹேபிட். அந்த ஹேபிட்ல வந்து யார் வேணா, எப்ப வேணா டெக்ஸ்ட் பண்ணலாம். இல்ல பாட்டு கேட்கலாம். இல்ல கார்லயே இருக்கிற ஃபோன்ல பேசும்போது ஒரு யார்கிட்டயாவது சண்டை போட்டுட்டு வேகமா கோபத்துல பேசும்போது ஆக்சிலரேட்டர் அழுத்தினீங்கனாக்கா கார் போய் மோத சான்ஸ் இருக்கு இல்லையா? அது யாரா வேணா இருக்கலாம். கோபத்துல பேசுற ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், குடிச்சிட்டு கார் ஓட்டுறவங்களா இருக்கலாம். அது it is ir irrespective of gender. அத வந்து யார் கூடயும் கம்பேர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
சூழ்நிலை தான். ஆ, என் மனசுலயும் அதுதான் தோணும் எப்பவும். பெண்களுக்கு ப்ரெஷர் இருக்குங்கிறதுக்காக அவங்கலாம் அப்படி ஒன்றும் செய்திட மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
ரொம்பவே பொறுமையோடு தான் எல்லாம் செய்வாங்க. ஆனால் சமூகத்தில் வந்து அப்படி ஒரு ஒரு பேர் வந்து அவங்களுக்கு வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ம்.
இல்ல பொதுவாவே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, வேலைக்கு போற பெண்கள் வீட்ல ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாங்க அப்படி இப்படின்னு.
ம்.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஸோ இப் இப்ப என்னையே எடுத்துட்டாலும் நான் தினமும் சமையல் தான் பண்ணுவேன். நானும் செ எங்க வீட்ல எப்படின்னாக்கா, யாரு சீக்கிரம் வேலைய முடிக்கிறாங்களோ, அவங்க டின்னர் ரெடி செஞ்சு எடுத்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்க வீட்டு பழக்கம். அதே மாதிரி நான் தினமும் காலையில எழுந்த உடனே பிரேக்ஃபாஸ்ட் இல்லனாக்கா பிரஞ்ச் மாதிரி செஞ்சு வச்சுருவேன் நானு. அதுவும் எங்க வீட்டு பழக்கம் தான். ஸோ இதெல்லாம் ஒரு பழக்கத்தின் அடிப்படையில தான்.
ம்.
யாரு என்ன சமையல் பண்றாங்களோ, யாருக்கு நேரம் இருக்கோ, யாரு சீக்கிரம் வீட்டுக்கு வராங்களோ அப்படிங்கிற மாதிரியான பழக்கங்கள் தான். இதெல்லாம் வந்து ஒரு பழக்கத்தின் அடிப்படையில வருது தானே தவிர்த்து, யார் வேலை செய்றாங்க, யார் எப்படி என்ன செய்றாங்க அப்படின்னு. இன்னமும் அந்த கிளீஷே மாதிரி சிங்க் முழுக்க கழுவாத பாத்திரங்கள் அப்படி இப்படிங்கிறதுலலாம் எனக்கு உடன்பாடே இல்ல.
ம்.
ஸோ இதெல்லாம் கையோட செய்யற வேலை, கையோட இப்ப செய்யறது பண்ணினாக்கா எதுவுமே இப்படி தேங்கிலாம் நிக்காது.
ம். அப்புறம் ம், ஸ்ரீதர் வந்து பொண்ணை வந்து நிவ்யா அவளை வந்து மனைவி வந்து ஸ்கூலுக்கு பள்ளிக்கு ஜாக்கிரதையாக கொண்டு போய் விடணும் அப்படிங்கிறதுல ஒரு அக்கறை காட்டுறான். அப்புறம் வந்து நிவ்யா கிட்ட அம்மாவை வந்து படுத்தாமல் சமத்தா ரோடை கிராஸ் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்கிறான். பெண்ணோடு அவனுக்கு உள்ள ஒரு நெருக்கத்தை, அதாவது அவளை தினம் காரில் அழைச்சிட்டு போகும்போது அந்த இருபது நிமிஷத்தில் அவன் சின்ன சின்ன கணக்கு சொல்லி தருவான். அப்புறம் எதிர்படுற கார்களோட வண்ணம், அதோட லோகோ அதெல்லாம் வச்சு காரோட பேரை வந்து எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு ரொம்ப மகிழ்வாக பேசி ரெண்டு பேரும் விளையாடிட்டே போவாங்க. இப்படி ஒரு பாசக்காரனான அப்பாவை வந்து அவனோட மனநிலையை வந்து நீங்கள் எப்படி கடைசியில் இப்படி வந்து அமைச்சிங்க? அதாவது தன் மனைவியும் மகளும் இறந்ததற்கு சாண்டியே குற்றவாளி அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்த உடனே அவன் பாட்டுக்கு எழுந்திருந்து அமைதியாக வெளியில் போயிடுறான். கொஞ்சம் கூட ஒரு போராட்டமோ ஒரு மனதில் இருக்கக்கூடிய ஒரு தாக்கத்தையோ அவன் கொஞ்சம் கூட காமிக்கலை.
அது வந்து
அ
இல்ல, அது நிஜமாவே நடக்கிறது தான் அது. அது ஏன் இப்ப எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க, ஏ வாழ்க்கையிலே வந்து ரெண்டு பேருமே அவனோட க்ளோஸா இருக்கிற ரெண்டு பேரும் போயாச்சு அப்படிங்கும்போது, அவனுக்கு வந்து நெறைய நஷ்ட ஈடு பணம்லாம் வந்து சிட்டிலேருந்து வருது. பட் வந்தது எல்லாமே அவன் டொனேட் பண்ணிடுறான், மத்த குழந்தைகளோட நலனுக்காக. அது வந்து பின்னாடி நடக்குது. எனக்கு அவங்களும் என்னோட ஃப்ரெண்டு தான். அதனால எனக்கு தெரியும். அவனுக்கு என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஃபர்ஸ்ட்டே அவனுக்கு வந்து அந்த கேஸ் போடுறதுல இஷ்டம் இல்ல. கம்யூனிட்டி சர்வீஸ் தான் குடுக்கணும்னு பாக்குறாங்க. சாண்டிக்கு வந்து கம்யூனிட்டி சர்வீஸ் குடுத்துடலாம். ஏன்னாக்கா அவனுக்கு தெரிய வருது. அவளால நெறைய வந்து இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு படிப்புக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் நெறைய செய்யறா அப்படின்லாம் சொன்னப்ப அவள மன்னிச்சு விட்டுடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு திட்டமிட்ட கொலை அப்படி இப்படிலாம் கிடையாது. இது வந்து ஒரு பியூர் ஆக்சிடென்ட். பட் அவனோட கை மீறி ஸ்டேட்ல வந்து அவளுக்கு ஒரு கடுமையான தண்டனை குடுக்கணும். அப்பதான் அது முன்மாதிரியா மத்தவங்களும் டெக்ஸ்ட் பண்ணிலாம் டிரைவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஸ்டேட் ப்ராசிக்யூட்டர் அதை வந்து கையில எடுத்துடுறாரு. ஸோ அவனால ஒன்றும் செய்ய முடியல. அப்ப அவன் நினைச்சுக்கிறான், நம்மளுடைய வாழ்க்கை போனதுக்காக இன்னொருத்தரோட வாழ்க்கையை நம்ம எதுக்கு அழிக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்கு தான் வருவாங்க. பொதுவாகவே எல்லாருமே அந்த மாதிரி பழிக்கு பழி வாங்குற எண்ணம்லாம் இந்த சினிமாலெல்லாம் தான் அப்படி வரும். நிஜம் லைஃப்ல வந்து நிறைய பேருக்கு இந்த பழிக்கு பழி அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வராது. நம்மளுடைய லைஃப் மேல என்ன போகலாம், நமக்கு எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ண நிலை நிலைமையில தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஜென்ரலாவே சரி நம்ம இதை முடிச்சுட்டு அடுத்து இந்த க்ளோஷர் வந்துடுச்சு, க்ளோஷர் வந்ததுக்கு அப்புறம் மேல என்ன போகலாம், நமக்கு கவுன்சிலிங்க்கு என்ன பண்ணலாம், அதுக்கு மேல என்ன பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஸோ அதுக்கு மேல வந்துட்டு ஆஹா அவளுக்கு ஜெயில் தண்டனை கிடைச்சிருச்சு, let celebrate அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்துக்கெல்லாம் யாரும் போக மாட்டாங்க. அது ரொம்ப ரேர். அந்த மாதிரி போறது, அந்த மாதிரியா நினைக்கிறது, அதெல்லாம் ரொம்ப ரேர். அவனுக்கு ஆக்சுவலா வந்து முதல்ல அவனுக்கு நினைச்சதுலாம் கேஸே எதுக்கு போடணும், அதை பத்தி திருப்பி திருப்பி நினைச்சிட்டே எதுக்கு இருப்பானே அப்படிங்கிறது தான். அதனால தான் நான் அது மாதிரியே முடிச்சேன் நான்.
ஓகே. அப்புறம் வந்து அவங்க நாத்தனார் வந்து இத்தாலியனா மெக்சிகனான்னு ஒரு டெக்ஸ்ட் மட்டும் போடாமல் இருந்திருந்தாங்கன்னா அந்த கார் விபத்தே ஏற்பட்டிருக்காது. அப்போ வந்து நான் நினச்சி, அப்போ சில பேர் வந்து நினைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, கதையில் நடக்கிற பேரிழப்புக்கு நாத்தனாரும் ஒரு காரணம் தானே அப்படின்னு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அப்படி சொல்ல முடியாது. அது அப்படி சொல்ல முடியாது இல்லையா? நம்ம டெக்ஸ்ட் எல்லாம் எதுக்காக பண்றோம் அப்படின்னு சொன்னாக்க, நம்மளுடைய கன்வீனியன்ஸ்க்காக. இப்ப நான் உங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னாக்கா, அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது.
இல்லையா? ஸோ நீங்க வந்து உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கிற நேரத்துல அத படிக்கலாம். ப படிச்சுட்டு முடிஞ்சப்ப நீங்க அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலாம். அது ஒரு இமெயில் மாதிரி இல்லையா? ஃபோன் பண்ணினாலும் அப்படிதான். இப்ப நீங்க எனக்கே ஃபோன் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல டெக்ஸ்ட் பண்ணாக்க நான் ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருந்தாக்க நான் அதை வந்து எடுக்கவே மாட்டேன் நானு. ஸோ நான் எப்ப முடியுமோ அப்பதான் அட்டெண்ட் பண்ணுவேன். இப்ப ஃபோன்லலாம் வசதியெல்லாம் வந்துடுது. நான் டிரைவ் பண்றேன், நான் உங்க டெக்ஸ்ட்டுக்கு இப்ப பதில் போட மாட்டேன்னு ஆட்டோமேட்டிக்கா செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி செட் பண்ணி வச்சிருந்திருக்கலாம். நான் I am driving, I cannot text you now, or the person is driving அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா செட் பண்ணி வச்சிருக்கலாம்.
ம்.
ஸோ அவங்க மேல தப்பு சொல்ல முடியாது. இப்பயே நீங்க ஒரு சர்ஜன் எடுத்துக்கோங்க. நான் எதுக்கு சர்ஜன் உதாரணம் சொல்றேன்னாக்கா, என் மகன் வந்து ஒரு சர்ஜன். அவன் சர்ஜனா இருக்கும்போது அவனோட ஃபோன் இல்லாம அவன்கிட்ட இருக்கும். ஸோ நான் டெக்ஸ்ட் பண்ணும்போது அவன் பாதி சர்ஜரி பண்ணிட்டே இருக்கும்போது ஃபோனை எடுத்து எடுத்து பார்த்துட்டுலாம் இருக்க மாட்டான். பா- பார்த்துட்டு இருந்தாக்கா சர்ஜரியே நடக்காது இல்லையா?
ஆமா.
ஸோ அதனால வந்துட்டு எனக்கும் தெரியும் அவன் பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லி. பட் நான் எதுக்கு டெக்ஸ்ட் பண்றேன்னாக்கா, அவன் சர்ஜரிலாம் முடிச்சிட்டு ரிலாக்ஸ்டா இருக்கும்போது அந்த மெசேஜ் அவனுக்கு போகும் அப்படின்னு. ஸோ நம்மளுடைய கன்வீனியன்ஸ்க்கு நம்ம மறக்காம இருக்கிறதுக்காக ஒரு செய்தியை அனுப்புறோம். ஸோ அதனால அவங்க மேல தப்பு இல்லை, அதுதான் அட்வான்டேஜ் ஆஃப் டெக்னாலஜி. பட் பார்க்குறவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, அது உடனடியாக டெக்ஸ்ட் பண்ண முடியும், பண்ணியிருந்திருக்க கூடாது. பட் சாண்டி மேலேயும் தப்பு கிடையாது. ஏன்னாக்கா அவங்க ரெசிடென்ஷியல் ஏரியால இருக்காங்க. ஸோ ப்ராபப்ளி அவங்க நினைச்சிருந்திருக்கலாம் நம்ம ஒழுங்கா மெதுவாக தானே ட்ரைவ் பண்றோன்ட்டு. பட் இந்த ப்ராப்ளம் is அவங்க வந்து காரை புல் ஓவர் பண்ணிட்டு டெக்ஸ்ட் பண்ணியிருந்திருக்கணும்.
ம். ஆமா.
காரை காரை புல் ஓவர் பண்ணாம டெக்ஸ்ட் பண்ணினது முதல் தப்பு.
ஆமா.
ரெண்டாவது தப்பு, அது எல்லாத்தையும் அழிக்க முற்பட்டது.
ஆமா.
அழிக்க முற்பட்டது ரெண்டாவது தப்பு. மூணாவது தப்பு வந்து எல்லாரும் நீ வந்து ப்ளீ டீல் எடுத்துக்கோ, நீ ப்ளீ ப ப்ளீட் பண்ணிடு, என் மேலதான் கில்ட்டின்னு சொன்னப்ப அதை ப்ளீ பண்ணியிருந்தாங்கனாக்கா கம்யூனிட்டி ஒர்க்கோட முடிஞ்சிருக்கும். ப்ளீ பண்ணாம நீ கேஸ் நடத்தினப்ப தான் அது வந்து இ- சிறை தண்டனையா முடிஞ்சுது. அது மூணாவது தப்பு.
ஆ, இங்க நான் சில கேள்வியெல்லாம் வச்சிருந்தேன். அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் இப்போவே சொல்லிட்டீங்க நீங்கள்.
ம்.
அதாவது தொழில்நுட்ப வளர்ச்சி வந்து மனுஷனோட பாதுகாப்புக்கு ஆபத்தாக மாறுதா? சாண்டியோட குறுஞ்செய்தி செய்த தவறுக்கு தொழில்நுட்பமும் ஒரு பங்கு தானே அப்படின்னு கேட்கணும்னு நினச்சேன். பட் நீங்கள் வந்து நிச்சயமாக அது இல்லை இல்லையா, அந்த மாதிரி தான்.
ம்.
அஃப்கோர்ஸ் அதுதான் உண்மையும் கூட. பட் படிக்கும்போது சில பேருக்கு சில பேர் வந்து இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி மேலே என்ன இவ்வளோ அசுர வேகமாக போயிட்டுருக்கு, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சில பேர் பேசுகிறவங்களுக்கு இதெல்லாம் தோணும். இதனால தானே இப்படி ஆச்சு, இந்த மாதிரி ஒரு வசதிகள்லாம் இல்லைன்னா அந்த மாதிரி ஆகியிருக்காதே அப்படின்னு சில வாசகர்களுக்கு தோணுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நினச்சேன் நான்.
அப்புறம் வந்து நியூ ஜெர்சியில் வந்து கார் ஓட்டும் போது குறுஞ்செய்தி அனுப்புறதுங்கிறது சட்டப்படி குற்றம். சட்டத்தை மீறினாலும் அதனால் வரும் விளைவுகளால் சட்டம் வந்து தன்னோட வேலையை செஞ்சிடும் அப்படிங்கிறத கதையில நீங்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக தெரியப்படுத்துறதோட நோக்கம் என்ன?
இப்ப நெறைய பேரு யங்ஸ்டர்ஸ் எஸ்பெஷலி காலேஜ்ல இருக்கிறவங்க, காலேஜ் போறவங்கலாம் இந்த டெக்ஸ்ட் பண்றதெல்லாம் ரொம்ப நெறையா பண்றாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு மாத்திரம் பிரச்சனை இல்ல. மத்தவங்களுக்கும் சேர்ந்து பிரச்சனை. க அதனால ஆக்சிடென்ட்லாம் ஆகும்போது. அதுவும் இப்ப எல்லாரும் திரும்பியும் வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதனால ஆக்சிடென்ட்ஸ்லாம் நெறையா வருது. ஸோ ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நெறைய பேருடைய வாழ்க்கையே குலைச்சு போடுறது. அவங்களுடைய வாழ்க்கை மாத்திரம் இல்ல, மத்தவங்களுடைய வாழ்க்கையும்.
உண்மை.
இல்லையா? நீங்க தப்பு பண்ணினா உங்க வாழ்க்கை மாத்திரம் போனா பரவால்ல. இதோட சேர்த்து அடுத்தவங்களுடைய வாழ்க்கையும் போறது இல்லையா?
ஆமா.
அதுவும் டூ எயிட்டி செவன்லாம் eighty miles per hour, ninety miles per ஹவர்லாம் drive பண்ணும்போது, அதோடைய ஆக்சிடென்ட்டோடைய இம்பாக்ட் நெறையா.
ஆமா.
ஸோ அதனால வந்து you know கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கதை படிக்கிற ரெண்டு பேராவது அட்லீஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஆக்சிடென்ட்லாம் பண்ணக்கூடாதுன்னு திருந்துவாங்க அப்படிங்கிறதுக்காக தான்.
ஆ, ரொம்ப அழகா பதிலெல்லாம் சொன்னீங்க.
வேற எதுக்காகவும் இல்லை. ம்.
ஆ, இந்த கதையில வந்து ஆ இல்ல இல்ல சொல்லுங்க நீங்க.
ஒரு சின்ன சொல்லுங்க. இல்ல, இல்ல. நீங்க சொல்லுங்க.
ஆ, இல்ல சும்மா ரேப்பிங் அப் தான். இந்த கதையில வந்து யாருமே கெட்டவங்களா வரல. ஆனால் அதனால இந்த அவங்க அந்த மாதிரி ஒரு சின்ன தப்பு பண்ணதுனால ஏற்பட்ட துயரமும் ரொம்ப பெருசு.
ம்.
இதுலேருந்து என்ன தோணுதுன்னா, நல்ல மனிதர்கள் கூட தீய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள் என்ற மனித இயல்பின் ஒரு இருண்ட யதார்த்தம், அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் உள்ளதோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு இந்த கதையை படித்த உடனே.
நிச்சயமா மனிதர்கள் எப்பயுமே கெட்டவங்க கிடையாது. அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் சந்திக்கிற வரைக்கும். நான் வந்து நிறைய பேர சந்திக்கிறேன். நிறைய பேர் அப்படின்னு சொன்னாக்கா, நான் ஒரு நாளில வந்து அ ஹோம்லெஸ் லேருந்து நிறைய பேரு அவங்களுக்கு நான் உதவியெல்லாம் பண்ணியிருக்கிறேன். பண்ணிட்டும் இருக்கிறேன். அவங்கள்லேருந்து பளபளன்னு வ ஐயாயிரம் ஆறாயிரம் டாலருக்கு ஒரு சூட் வாங்கி ஒரே தடவ போட்டு தூக்கி எறிகிற சிஇஓலேருந்து நான் பார்த்து பழகியிருக்கிறேன். அதை விட்டுட்டு வாரன் பஃபே மாதிரி ஆள்லாமும் நான் சந்திச்சு பேசியிருக்கிறேன். ஸோ அடிப்படையில எதுவுமே இல்லாம சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்கலேருந்து மிகப்பெரிய பணக்காரங்களா இருக்கிறவங்க வரைக்கும் நான் பார்த்து பேசுறேன். ஸோ இவங்க யாருமே வந்து அடிப்படையில எந்த வகையிலையும் நீங்க தனியா சந்திச்சு பேசும்போது எல்லாருமே நல்லவர்கள் தான். ஒரு தனி மனிதனா இருக்கிற வரைக்கும், தனியா பார்த்து பேசுற வரைக்கும் எல்லாருமே அவங்க அவங்களுடைய அளவுல நல்லவர்கள் தான். அந்த சூழ்நிலை தான் அவங்க எப்படி பழகுறாங்க, எப்படி பேசுறாங்க அப்படிங்கிற வரைக்கும் மாத்துது.
ஸோ ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னாக்கா, இங்க அமெரிக்கன் ஹாஸ்பிட்டல்லாம் நம்ம ஒரு பேஷண்டா போனாக்கா நம்மள எப்படி ஒரு ரூம்ல தங்க வைக்கிறாங்களோ, அதே மாதிரி தான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒருத்தர் போனாலும் அவங்கள அடுத்த ரூம்ல தங்க வச்சிருப்பாங்க. உங்களுக்கே தெரியாது பக்கத்து ரூம்ல யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
அவங்களே தான் இருப்பாங்க. ஸோ டாக்டர் உங்களை வந்து பார்த்துட்டு தான் அவங்களையும் போய் பார்ப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி மினிஸ்டருக்கு ஒரு தனி வார்டு, தனி ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் அப்படிலாம் இங்க கிடையாது இல்ல.
ஆமா. ஆமா, ஆமா.
அதே மாதிரியான சுச்சுவேஷன் தான் இங்க நிறைய நேரத்துலயும் இருக்கு. ஸோ நம்ம அதை புரிஞ்சுக்கணும். இந்த சூழ்நிலையில நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம், எந்த மாதிரி பொறுமையா எப்படி பேசுறோம், எப்படி பழகுறோம். அதனால குச கூடுமான வரைக்கும் நான் அதை சொல்றது தான் என்னுடைய நோக்கம். கட்டுரை எழுதினாலும் சரி, கதை எழுதினாலும் சரி அப்படின்னு. ஒரு சின்ன திருத்தம் ஒண்ணு சொல்லணும்னு, கிரீன் கார்டை தவிர்த்து நான் அதுக்கப்புறம் நாலு புக் எழுதிட்டேன் நான்.
ஓ!
யாராவது வாசகர்கள் படிக்கணும் அப்படின்னு சொன்னாக்க, ஜீரோ டிகிரிலேருந்து என்னுடைய உள்ளும் புறமும், டிராகன் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு ஒரு திட்டமிட்ட வெற்றி அப்படின்னு மூணு புக் வந்துடுச்சு.
ம்.
ஹர் ஸ்டோரிஸ்லேருந்து கனவுகள் மின்னும் தேசம் அப்படின்னு ஒரு புக் வேற வந்திருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
அதையும் சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன் நானு.
நிறைய எழுதுங்க இன்னும்.
ம்.
ஆ.
அதான் இப்ப சொல்வனம்லயே ஒண்ணு வந்துட்டு இருக்கு இல்லையா, சமூக உணர்ச்சி கற்றல் அப்படின்னு.
ஆமா, ஆமா. ஆமாப்பா. ம். படிக்க படிப்பேன் நான். ஆ மிக்க நன்றிம்மா.
ம்.
மருத்துவத்துறையில் முனைவர் பட்டம் பெற்று நிர்வாக இயலில் மேலாண்மை பட்டமும் பெற்று அமெரிக்க மத்திய மாநில அரசின் மனித வள மற்றும் உடல்நலத்துறையின் கொள்கை மாற்ற ஆலோசகராகவும் உடல்நலத்துறையின் சிறப்பு ஆலோசகராகவும் இருபது வருடங்களுக்கும் மேலாக செயல்பட்டு வரும் டாக்டர் பத்மா அரவிந்த் நியூஜெர்சியில் லாப நோக்க பல லாப நோக்கற்ற பொதுநலப் பணிகளில் தன்னார்வத்துடன் ஈடுபட்டுள்ளார். பைடன், ஒபாமா அரசாங்கங்களால் அங்கீகரிக்கப்பட்டவர். இவர் தனது பல்வேறு பணிகளுக்கு இடையில் வந்து இன்று உரையாடியதற்கு சொல்வனம் சார்பாக எனது நன்றியும் மகிழ்ச்சியும் பத்மா. சொல்வனம் மிக்க நன்றிம்மா.
நன்றி சரஸ்வதி.
சொல்வனம் பாலா அவர்களுக்கும் இந்த கதையை இங்கு எழுத்தாள சம்மதம் கொடுத்த தென்றல் குழுமத்திற்கும் நன்றி. மீண்டும் சொல்வனம் புனைவு வனப்பகுதியில் சந்திப்போம்.